போன வீடியோவில் பார்த்துட்டிங்கன்னா எப்படி போஸ்ட் பண்ணுறதுன்னு சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக 1 hour கூட இருக்காது, சரிங்களா? அந்த வீடியோ போட்டு இந்த போஸ்ட் போட்டு 1 hour கரெக்டாக ஆச்சு, சரிங்களா? மேலே பார்த்தீங்கன்னா 1 hour ஆகும். ஸோ பாருங்கள், இது கம்ப்ளீட்லி ஃப்ரீ. கிட்டத்தட்ட 3400 பேர்த்துக்கு இந்த போஸ்ட் போயிருக்குங்க. என்கொயரிஸ் வந்து கிட்டத்தட்ட டைரெக்டாக கமெண்ட் பண்ண என்கொயரிஸே வந்து பார்த்துட்டிங்கன்னா 6, சரிங்களா? கால்ஸ் எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 போயிருக்கும் 1 ஹவரில் தமிழ்நாடு ஃபுல்லாக. ஏன் இந்த குரூப்பில் வந்து அதர் கண்ட்ரீஸில் இருக்கிறவங்க இருக்காங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன விஷயம், சரிங்களா? ஒரு நிமிஷம் நம்ம ஒரு விஷயத்த பண்ணும்போது அதோட ரியாக்ஷன் எப்படி நடக்குதுன்னு பாருங்க. ஸோ அவங்க இருக்கிற இடத்துல அவங்களுக்கு தேவையான பர்சனுக்கு போய் இந்த போஸ்ட் சேர்றதுனால தேவைப்படுறவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணுறாங்க. ஒரு குரூப்னால இவ்வளவு நடக்குது அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் 10, அதிகமாகலாம் போகக்கூடாது. 10 குரூப்பு, அது குவாலிட்டியான குரூப்பில் நீங்கள் ஃப்ரீயாகவே FMCG product start up கம்பெனியாக இருக்கும்போது இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கான லீட் உங்களை தேடி வரும், உங்கள் கஸ்டமர் உங்களை தேடி வருவாங்க. நீங்கள் ப்ராப்பராக அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி ஈஸியாக உங்கள் பிஸ்னஸை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம். ஸோ இந்த குரூப் வந்து பார்த்துட்டிங்கன்னா ப்ராடக்ட் மேனுஃபேக்சரும் இருக்காங்க, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருக்காங்க, சரிங்களா? அப்போது போட்ட உடனே ரிசல்ட்டுங்கிறது நல்லாயிருக்கு. ஸோ எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? ஸோ 9700 பேர். குவாலிட்டியான குரூப்பில் போடும்போது குவாலிட்டியான ரிசல்ட் நம்மளை தேடி வரும். Thank you.